ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ இந்த பார்த்துட்டு இருக்க இடம் வந்து திருவனந்தபுரம். இது இப்போ போனதில்லை, போன மாதம் போனது. இப்போ வந்து சீசன் கிடையாது. சீசன் வந்து நவம்பர் டிசம்பர் தான். இது சென்ற மாதம் போனது. இந்த மாதம் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று வந்து அதிகமாக அடிக்கிறதுனால அங்கே வந்து காற்றின் சீற்றம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ போகிறது நல்லா இருக்காது. ஏன்னா மழையும் இடையில பெய்யும், நல்லா இருக்காது. இப்போ பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நவம்பர் டிசம்பரில் சீசன் டயத்தில் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இந்த போட்டிலேருந்து போனீங்கன்னா இந்த கூட்டு போகிறாங்க. இந்த போட்டுக்கு வந்து 2 டிக்கெட் இருக்குது. ஒரு டிக்கெட் வந்து 4 பேர் போகலாம். 2000 ரூபா ஒரு ஆளுக்கு. ஒரு ஆளுக்கு 2000 ரூபா வீதம். இந்த லெஃப்ட் சைடு கொண்டு போனாங்கன்னா அங்கே இருக்க ஹார்பர், இப்போ புதுசாக மோடி திறந்து வச்ச அந்த ஹார்பர், விழிஞ்சம் ஹார்பர் எல்லாத்தையுமே பார்க்கலாம். இது ரைட் சைடு போனால் இன்னும் சில ஏரியா இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 1000 ரூபா டிக்கெட்டு. மொத்தமாக ஒரு ஆள் 3000 ரூபான்ட்டு 4 பேர் போனால் 2 இடத்தையுமே காமிப்பாங்க. இந்த போட்டு பார்த்தீங்கன்னா வெறும் கெரசினில் ஓடுறது தான். கெரசின் தான் ஊற்றுனாரு. நிறைய ஒரு 4-5 போட்டு வெளியே வச்சுருக்காங்க. நம்ம கேட்டோம்னா இதை தள்ளிட்டு வந்து இங்கே வர விட்டுட்டு நம்மளை வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பாருங்கள், இப்போ போன மாதமே அலையின் சீட்டம் நல்லாவே இருந்துச்சு. இப்போ இந்த மாதம் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இடையில மழையும் பெய்யும். எல்லாருக்குமே லைஃப் கார்டெலாம் கொடுத்துட்றாங்க. நம்ம ஏறி போகலாம். பாருங்கள், தள்ளிட்டு போகிறாங்க. ஆனால் ஜாலியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பாக்கி போட்டிங்கை விட இந்த கடலில் ஒரு போட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தருது. இது வந்து கொஞ்சம் தூரம் வர இவங்க தள்ளிட்டு தான் வராங்க. ஏன்னா அந்த அதோடைய மோட்டர் வந்து தரையில் தட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தள்ளிட்டு தான் வராங்க. இந்த கடல் அலை பார்த்திங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே வர வந்துடும். அதுக்கு கண் இருக்கா என்னன்னு தெரில. அது நம்ம எங்கே எதாவது வச்சுக்கிட்டீங்களோ அங்கே வர வந்துடும். அந்த இங்கே வர போயிட்டாங்க பார்த்தீங்கன்னா இன்னும் விட்டுருவாங்க, இன்னும் கிளம்பிடும். இது திருவனந்தபுரத்தில் கோவளம் கடற்கரை, கோவளம் கடற்கரை. இது போட்டிங் காமிச்சிட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம படுக்கிற மாதிரி பெட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆமாம், கடற்கரையில் படுத்திருப்பாங்க வெளிநாடுகள், அந்த மாதிரி கொடையோடு சேர்ந்த பெட்டு எல்லாமே இருக்குது. நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. இங்கே உள்ள கடற்கரை இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளம்பிடுச்சு. அலையில் எவ்வளோ தூரம் தூக்குச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம பாக்கி டேம் கேமில் போகிற போட்டிங்கை விட இந்த கடலில் போகிற போட்டிங் வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்குது, நல்லா இருக்குது. உயிரை கையில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது.
இந்த கிளம்பிடுச்சு போட்டு அண்ட் போயிடுச்சு. இன்னொரு போட்டு இப்போ திரும்பி வரும்போது எப்படி வருதுங்கிறதையும் உங்களுக்கு இதே வீடியோவிலே உங்களுக்கு தொடர்ந்து காமிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. முழு வீடியோவும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்க்கலாம். பாருங்கள், பக்கத்தில் பாறை மலையுமா தான் இருக்குது. இந்த மாதிரி கடற்கரை பார்த்திங்கன்னா அந்த கொடை கொடையாக இருக்குது பாருங்கள். வண்ணமயமான கொடைகள். அது கீழே நான் படுக்க 2 பேர் படுக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே ரீசார்ட்டு, நல்ல ஹோட்டல்ஸு எல்லாமே இருக்குது பக்கத்தில். இந்த கடற்கரை ஒட்டியும் தங்குற வசதியோட நல்ல சாப்பாடு வசதி எல்லாமே இருக்குது. இந்த போட்டு முடிச்சுட்டு வந்த போட்டு இந்த பாருங்கள், போன போட்டு போயிடுச்சு. இது ரெண்டாவது போட்டு, இந்த இன்னொரு போட்டு வருது பாருங்கள். ஆமாம், டிக்கெட்டு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 2000 ரூபாய். இங்கிட்ட இருக்க விழிஞ்சம் துறைமுகம், அப்புறம் இன்னொரு துறைமுகம், அங்கே இருக்க கப்பல் எல்லாத்தையுமே காமிப்பாங்க. ரொம்ப தூரம் ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே சுற்றுவாங்க. 2000 ரூபா. இந்த சைடு வந்து ஒரே ஒரு ஏரியா மட்டும் காமிப்பாங்க. அது வந்து 1000 ரூபாய் ஒரு ஆளுக்கு. இந்த போட்டில் குடும்பமாக 4 பேர் போகலாம். எல்லாமே லைஃப் கார்டு தந்துடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு. ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்குது. அந்த போட்டை இழுத்துட்டே கொண்டு வந்து கரை கொண்டு வந்துடுவாங்க. ஒரு சின்ன ஒரு அழகான கடற்கரை. இந்த சைடு இவ்வளோ தான் இருக்குது. அந்த இன்னும் அந்த சைடு இருக்குது, ஆப்போசிட் சைடு. அந்த அங்கிட்ட கல் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு நேரம் இன்னும் இடது பக்கம் தள்ளி போனால் நீளமான கடற்கரையாக இருக்குது. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கடற்கரை எல்லாம் சுத்தமாக வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கடற்கரையை விட இது கேரளா திருவனந்தபுரம் அந்த கடற்கரை மணல் பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு பாலித்தீன் பேப்பர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்கனக்குள்ள ஒரு இளநீ கடை இருக்குது. இளநீ குடிச்சு முடிச்சு அதை கீழே போடுறதுக்குள்ள நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். நம்ம தவறுதல் அந்த ஸ்ட்ராவை கூட கீழே போட்டது கூட வந்து பிறக்க எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்தளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறாங்க. இந்த ஒரு சின்ன ஒரு நீரோட மாதிரி போகுது. அது பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு குன்று மாதிரி இருக்குது. அதில் நான் ஏறி போனேன். இந்த பாருங்கள், பத்மநாத சுவாமி திருக்கோயில். நான் காலையில் போயிட்டு நம்ம ரெடியாகிறதுக்கு 100 ரூபா கொடுத்தா போதும்.